கிட்டத்துல ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், படிப்பினைக்காக வேண்டி சொல்றேன். ஊர்ல மதுவுக்கு அடிமையாகின ஒருத்தர், சாராயத்துக்கு அடிமையாகின ஒருத்தர், இவரை ஊராக்கள் என்ன செஞ்சாங்களாம், எப்படியோ கஷ்டப்பட்டு ஆளை திருத்தி பள்ளிக்குள்ள எடுத்துட்டு வந்தா, அந்த பள்ளிக்குள்ள எடுத்துட்டு வந்ததுக்கு பின்னால பேசாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பள்ளி தொலை வர்ற ஒருத்தர், பள்ளிக்கு தொலை வர்ற ஒருத்தர் ஒரு சொன்ன வாசகத்தின் மூலமாக கடைசியா அவர் என்ன செஞ்சிட்டாரு, பள்ளிக்கு தொலை வர்றதையே விட்டுட்டார். கடைசியா பழைய தொழிலுக்கே இறங்கிட்டார். கை சேதமா அப்படி இல்ல வளர்ச்சியா? கண்ணியமான சீதவிகளை, பள்ளிக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒழிய நாங்க அடுத்தது எல்லாமே செஞ்சு கொண்டுதான் இருக்கிறோம், எல்லாமே செய்யறோம். இன்றைக்கு நாங்க பார்த்தோம்டா, அவன் பள்ளிக்கு வர்றதால பள்ளிக்கு யாரு கூப்பிட்டானோ யாரு பேத்து பேசினானோ அவன் என்ன செய்வான், இவன்டைக்கு ஹிதாயத்து கிடைச்சதுக்கு அவன் காரணமா அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். இவர் காரணமா இருந்ததால் இவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. இவர் பேசின பேச்சால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபஅத மிம்மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். சிந்திக்காம பார்க்காம ஒரு வார்த்தையை ஒருத்தன் சொல்றானாக இருந்தால் அந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் அவனை நரகத்துக்கு தூக்கி வீசுவான். எந்த அளவு தூரம் தெரியுமா? கிழக்குக்கும் மேற்குக்கும் ஏற்பட்ட தூரம். சுபஹானல்லாஹ். ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையின் மூலமாக இவன் நரகத்துக்கு சொந்தக்காரனா மாறுகிறான். இன்றைக்கு பாருங்களேன், அப்ப வளர்ச்சின்னு சொல்றதை விடவும் கேவலப்பட்டு இழிவுபடுத்தப்பட்டவர்களாகத்தான் உலகத்துல வாழ்றோம்.